வணக்கம் அதாவது சும்மாவே கம்மியாக தான் பேசுவேன் லாஸ்ட் இல்லை உண்மைக்கே பேச வராது மேடையில் அது வந்து இப்போ என்ன நான் ரொம்ப ரன் நன்றி தான் சொல்லணும் பாஸ்கரன் சாருக்கு இந்த நிகழ்வு நடத்துகிறவங்க எல்லோரும் வந்த எல்லோரும் கெஸ்ட்டுக்கும் நன்றி தான் சொல்லணும் ஏன்னால் இந்த சில படங்கள் வரும்போதே இந்த படங்களை இப்போ கொண்டாடுறதுக்கும் இதை இதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் ஒரு சைடு நாங்களும் இருக்கோன்றதை போது எங்களுக்கு இன்னும் ஒரு எனர்ஜியாக இருக்கும் ஏன்னா இது நான் இந்த படத்தை என்ன நினச்சி என் என்ன கான்சியஸாக வச்சோமோ அது கரெக்டாக நடந்திருக்கு ஸோ அது பரவாயில்லை எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் ஏன்னா இன்றைக்கி நான் இன்றைக்கி ஏன் ரொம்ப ஹாப்பியாக எனக்கு இன்றைக்கி ஒரு மத்தியானத்துக்கு மேலே ரொம்ப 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 சந்தோஷமாகிடுச்சி ஏன்னா இன்றைக்கி ஃபோரமில் போய் படம் பார்த்தோம் இவ்வளோ விஷயங்களில் எல்லாம் வந்தும் ஒரு நெகட்டிவாக சில விஷயங்கள் வந்துமே தியேட்டர் ஹவுஸ்ஃபுல்லாக இருந்து அந்த படத்தை அப்ரிஷியேட் பண்ணது எல்லாம் எனக்கு அங்கே இருக்க ஆடியன்ஸோட சேர்ந்து படம் பார்த்து எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு சரி ஓகே ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு வந்து இதாக இருக்குது ஏன்னா நான் ஒன்று சொன்னதான் கூழாங்கல் பார்த்துட்டு எனக்கு ஒரு இருபது சதவீதம் ஆடியன்ஸ் மெயின் ஸ்ட்ரீம்லேருந்து எனக்கு கிடச்சிருந்தாங்கன்னா இந்த படம் பார்த்துட்டு எனக்கு மெயின் ஸ்ட்ரீம்லேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதம் அது ஆயிருக்கு அதுதான் என்னோடய சந்தோஷம் அது எனக்கு சந்தோஷம் ஏன்னா முக்கியமாக அந்த இது ஒன்று நான் ஒன்று எழுதலாம் இல்லை எனக்கு ஃபேமிலியில் நடந்திருக்கலாம் தூரத்தில் எங்கேயோ நிகழ்ந்துருக்கலாம் அதை பார்த்து நம்ம எழுதலாம் எல்லாம் பண்ணலாம் இதுக்கு வந்து டீம் இல்லைன்னா இது நிகழவே நிகழாது இது என்னோடய சொந்த என்னோடய தனிப்பட்ட ஆளோட முயற்சி எதுவும் கிடையாது ஒரு கூட்டு முயற்சி ஏன்னா நான் ஒரு வந்து ஒரு எடிட்டரையோ ஒரு சினிமாட்டோகிராஃபரையோ ஒரு சிங் சவுண்ட் பண்ணுறவங்களையோ சவுண்ட் டிசைன் பண்ணுறவங்களையோ எல்லாத்தையும் நான் இருந்தே அவங்கள வச்சு வச்சு அவங்கள தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கேன் இந்த ஸ்கிரிப்ட் எப்படி பண்ணலாம் எப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்ட்டு ஸோ இவங்க எல்லோரும் சேர்ந்து தான் இந்த படத்தை நாங்கள் இயக்கணும் இப்போ எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபேஷனாக இருக்குது ஸோ எனக்கு சமீப காலமாக எனக்கு தெரில ஒரு படம் வந்து வெளியே இவ்வளோ பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்குன்றதே எங்களுக்கு பெரிய தான் அது வரைக்கும் அது எங்களுக்கு வந்து நாங்கள் நினச்ச இடத்த போய் அடைஞ்சிட்டோன்னு பரவாயில்ல எங்களுக்கு ஒரு மாதிரி நிறைய கலங்கி இருக்குது அது தெளிவாகும் நிறைய இப்போ ஆடியன்ஸ் வந்து இப்போ நிறையா ஃபோன் கால்ஸ் நிறையா மெசேஜ் இவ்வளோ நாள் கழித்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு அப்ரிஷியேஷன் வண்டி இருக்குது ரைட்டப் வருது யாரோ ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க கூ கூப்பிட்றாங்க வைக்கிறாங்க எங்களுக்கு இது ரொம்ப கனெக்ட் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நிறையா விஷயங்களும் இருக்குது நான் சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன் ஒரு தேட்டர் விட்டு ஒருத்தர் வெளியே வர்றாரு ஒரு ஆட்டோக்கார் ஆட்டோ ஓட்டுனர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாரு அவங்ககிட்ட ரிவ்யூ கேட்குறவங்க காமன் ஆடியன்ஸுக்கு பிடிக்குமான்னு கேட்குறாங்க ஆட்டோக்கார் யாருன்னு எனக்கு தெரியல அவர் பாவா அப்படி ஒரு கேள்வி கேட்டோனையும் இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியாது என்ன சொல்கிறது தெரியாமல் அவர் போய் எனக்கு தெரிலங்க அப்படின்ட்டு போயிட்டார் ஸோ எனக்கு டே வந்து நாங்கள் நினச்சி ரொம்ப கான்சியஸாக பண்ண எல்லா இடங்களையும் நாங்கள் சிரிக்கணும் ரசிக்கணும் சொன்ன இடங்களை தாண்டி ஆடியன்ஸ் ரசித்தாங்க கொண்டாடினாங்க ஒரு ஷாட்டுக்கு கை தட்டினாங்க நாங்கள் ஒரு அவ்வளோ இந்த படத்தை ரொம்ப ரொம்ப மேதாவித்தனமாக எங்களோட புத்திசாலித்தனத்தை காட்டணும் நாங்கள் எதன் வழியாவது இப்போ அந்த பொண்ணு கதாபாத்திரத்தோட வந்து அந்த பொண்ணை பேச வச்சிருக்கலாமே அந்த பொண்ணு இன்னும் ஓப்பனப்பாக இருந்திருக்கலாமே அப்படின்ற டிபேட்டு வந்துச்சு மிக மிக தெளிவாக இருக்கிற மிக மிக கான்சியஸாக தன்னோட நோக்கத்துக்கு நான் இப்படித்தான் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்கிற பொண்ணிட்ட போய் நான் என்ன உரையாட முடியும் யார் வீக்காக இருக்காங்களோ அவங்கள்ட தானே உரையாட முடியும் அந்த பொண்ணு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அவட்ட போய் நான் எதாவது பேசினேன்னா நீ என்கிட்ட எனக்கு ஆறுதல் சொல்கிற உன்னோட அனுதாபமோ உன்னோட ஆறுதலோ எதுவுமே எனக்கு தேவையில்லாம் நீ போயிட்டு வடான்ருவா இங்கே வீர்க்காக இருக்கவங்களோட உரையாடணும்னு நினச்சேன் அதுக்கு எனக்கு மெயின் ஸ்ட்ரீம்லேருந்து இப்போ ஆளுகள் வந்து பண்ணாங்களே இந்த இது வரைக்கும் நிகழ்ந்ததுலேருந்து மெயின் ஸ்ட்ரீமில் இருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க மெயின் ஸ்ட்ரீமில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக இருக்கிற அவர் உண்மைக்கு ரியல் ஹீரோ தான் எஸ்கேன்னு ஏன்னா இந்த பரத்தை பார்த்துட்டு அவர் வந்து இந்த கதையை கேட்டு இது பண்ணி இப்போ வரைக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க நம்ம ஒரு நல்ல விஷயங்கள தான் எடுத்து வச்சுருக்கோம் அது ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படுத்தும் இதை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்குன்னு ஒரு பீப்புள் உருவாக அவங்கள நம்ம பார்த்து அவங்கள செலிப்ரேட் பண்ணுவோன்னு இப்போ வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்க அவராக இருக்கட்டும் சூரியன்னே ஒரு ஒருத்தர் மொத மொதல் வந்து ஒரு ஹீரோ வந்து ஒரு கிரே ஷேடோடு ஒன்று பண்ணுறது இருக்குல்ல அவருக்கு இந்த கதை தெரியாமல் வந்திருப்பாரா இந்த கதை இந்த கதாபாத்திரங்கள் எல்லாத்தையும் சின்ன வயசுலேருந்து அவர் பார்த்து வளர்ந்து வந்தவர் அவர்கிட்ட போய் இதை நான் வைக்கும்போது பாண்டின்ற கதாபாத்திரம் சொல்லும்போதே அவருக்கு வந்து எல்லா அகம்புறம் எல்லாமே தெரிஞ்சிருக்கும் அப்போ இந்த கதாபாத்திரத்தை நான் வந்து பண்ணுறேன்னு சொல்லி மிக சரியாக பண்ண அவராக இருக்கட்டும் மேமாக இருக்கட்டும் இவங்க எல்லோரும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து மிக மிக சரியான ஒரு ஒர்க்கு தான் பண்ணி வச்சிருக்கோம் அது ஒரு சில விஷயங்கள்லாம் இங்கே நடக்கும்போது ஓகே ஒரு இது ஒரு படம் வந்து இதை கூட பண்ணலைன்னா அப்புறம் எதுக்கு அதை எடுத்து தொடங்கணும் அதனால அதனாலே சந்தோஷம்தான் அதான் ரொம்ப ரொம்ப நன்றி என்னோடய டீமுக்கு என்னோடய டைரக்ஷன் டீமுக்கு என்னோடய டெக்னீஷியன்ஸுக்கு எல்லாேருக்கும் தனித்தனியாக நம்ம இது பண்ண முடியல சுரேன் வந்து வர முடியல அவர் இப்போ ஏதோ ஒரு மிக்சிங்கில் இருப்பார் ஸோ அது அவர் வந்து அவரோட சார் எல்லாரோட சார்பாகவும் நாங்கள் நன்றி தெரிஞ்சுக்கிறோம் ஒரு படம் வந்தப்பையே அதை கொண்டாடுறது சப்போர்ட் பண்ணுறது இந்த காலத்தில் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கிறது அது ரொம்ப முக்கியம் அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க ரொம்ப ரொம்ப நன்றி பற்றி சூரியனை ஹீரோவை எவ்வளோ நல்லாச்சு அதனால் அவர் அவர் காமெடியாக நினச்சி யாரும் வரல ஓகேங்களா ஆனால் அவர் முந்தின படங்களை நினச்சி சில பேர் வந்திருப்பாங்க அவங்களுக்கு சில டிசப்பாயின்மெண்ட் வந்திருக்கும் முந்தின படங்கள் மாதிரி இல்லைன்ட்டு அது டிஃபென்ஸ் தான் அதை நம்ம நல்ல வர அமீர் சார் வந்து அது நீங்கள் ஃபர்ஸ்ட்டு சேவல் சேவல் வச்சு ஒரு கிளைமேடுச்சு படம் இதாக பூசாரி பஞ்சோம் அப்புறம் கூப்பிடுங்கிறாங்க போகிறோம் பாண்டி எல்லாரும் கூப்பிடுறாங்க பாப்பா பாப்பாங்கிறான் திரும்பி பார்க்குறோம் சேவல் செத்து கிடக்கு செத்து போன சேவலை வச்சு எப்படி சடங்கு பண்ண முடியும் இது சேவல் அந்த சேவல் எப்படி செத்துது அந்த எல்லோரும் வரும்போது ஒரு புனம் எரிஞ்சிகிட்டு இருக்கோம் அந்த ஷார்ட்டை பார்த்துருப்பீங்க அது சனி புணம் அது தனியாக போகாது இந்த சேவலையும் தேர்த்து கொண்டு போயிடுச்சு அதனால் சேவல் செத்து போச்சு அந்த சடங்கு நடக்கலை இது ஒரு கிளைமேக்ஸு அடுத்த கிளைமேக்ஸு பாண்டியை வச்சு ஒரு கிளைமேக்ஸ் சொல்கிறேன் பாண்டி அந்த பொண்ணுக்கு சடங்கு நடக்கும்போது பார்த்துக்கிட்டு இருக்கான் அந்த பொண்ணு வயத்தை தடவது வாயில் வரலிச்சு ஊதுறதுன்ட்டு ஒரு பாட்டு பாடினதுக்கே அந்த அட்டியாக அடித்த பாண்டி தனக்கு மனைவியை வரப்போகிறவங்கள எப்படி அந்த மாதிரி இதுக்கு வந்தால் பாண்டியை வச்சு ஒரு கிளை மேக்ஸு பாண்டிய அந்த சடங்குக்கு ஒத்துக்கலை இதுதான் என்னோடய முடிவு ஆச்சா மூணாவது பூசாரி வச்சு ஒரு கிளை மேக்ஸு விஷு ஒரு படத்தில் சொன்னார் பைத்தியர் ஆஸ்பத்திரியில் பைத்தியங்களுக்கு வைத்தியம் பார்க்குற ஒரு பைத்தியர் டாக்டருக்கு பைத்தியம் பிடிச்சா அவர் எந்த பைத்தியர் ஆஸ்பத்திரியில் பைத்தியங்களுக்கு வைத்தியம் பார்க்குற ஒரு பைத்தியராக டாக்டர்கிட்ட பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்க முடியும் இதுதான் அவர் சொன்னார் அதையே தூக்கி மாற்றிட்டேன் பேயை வரட்ட மந்திரவாதிக்கே பேய் பிடிச்சா அவன் எந்த இதுவரைக்கும் எல்லா டைரக்டருமே உலக அறிவாளிகளுக்காக சினிமா எடுத்துக்காங்க உலகத்தில் உள்ள முட்டாளிகளுக்காக எவனா சினிமா எடுப்பானா நான் எடுக்கிறேன் ஏன்னா ஏப்ரல் என் படம் ரிலீஸ் என்னை முதல் மேல ஹீரோ யார் சினிமா பாஸ்கர் சார் தான் திடீர்னு ஒரு நாள் வந்தார் இன்ஷா அல்லான்னு ஒரு படம் பண்றே அந்த படத்தோட ஹீரோ யார் செய்யுமான்னு கேட்டாரு யாரு அப்படின்னு நீ தான் அப்படின்ட்டாரு நானா அப்படின்னு என் பெண் தான் கேட்டேன் பேஸ்புக்கில் நாற்பத்தாறு பெண் தொழில்கள் எனக்கு எல்லாத்துக்கிட்டையும் கேட்டேன் நான் ஹீரோ நடிக்கிட்டு மாட்டேன் தாராளமாக நடி இப்படி ஒரு அழகான முடிஞ்சு நாங்கள் பார்த்ததே இல்லைன்ட்டாங்க நன்றி